Sheelu கிச்சன்லேருந்து இன்றைக்கி மாங்காய் சம்மந்தி அரைச்சி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ஒரு கேரளாவில் இந்த மாதிரி ஒரு சம்மந்தி அரைப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் சம்மந்திக்கு வந்து நான் ஒரு அரை மாங்காய் வந்து அந்த தோலோடு தான் எடுத்து வச்சுருக்கேன், பொடியாக நறுக்கி. அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ரெண்டு பழுத்த பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் துவையலுக்கு. நாலு கொத்து கருவேப்பிலை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கட்டி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம பச்சை மிளகா கருவேப்பிலை தேங்காய்லாம் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுவோம். இந்த துவையல் வந்து ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக தான் அரைக்கணும். நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்க, தேங்காய் பச்சை மிளகா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். இப்போ இதில் மாங்காயும் வெள்ளைப்பூடும் சேர்த்துருவோம். வெள்ளைப்பூடும் மாங்காயும் சேர்த்துருக்கேன். இதையும் சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பவுலுக்கு மாற்றிடுறேன் சம்மந்தியை. இப்போ இதில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போதும். இப்போ இதேமாரி மாங்காய் சம்மந்தி நீங்களும் அரைச்சி பாருங்கள். சாதம் சூடாக வடித்து இந்த சம்மந்தியை வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணி இதேமாரி நீங்களும் சம்மந்தி அரைச்சி பாருங்கள். இது கேரளாவில் வந்து ஃபேமஸான சம்மந்தி, மாங்காய் சம்மந்தி. ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.